என் மகனே, என் மகளே, நான் உன்னை ஒருபோதும் விட்டே போகவில்லை. நீ சந்திக்கிற ஒவ்வொரு துக்கத்தையும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத ரகசிய வேதனையும் உன் இதயத்துக்குள்ள இருக்கும் அந்த பயமும் நான் அறிவேன். உலகம் உன்னை புரிஞ்சிக்காம போகலாம், ஆனா நான் புரிஞ்சிக்கிறேன். உலகம் உன்னை மறக்க மாட்டேன். நான் சொல்றேன், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ விழுந்த இடத்துல நான் என் கையை நீட்டிட்டு உன்னை இழுத்து வர்றேன். உன் கண்ணீர் அனாதையாக விழவில்லை. அந்த ஒவ்வொரு துளியையும் நான் மதிப்போட சேமிக்கிறேன். நீ பலவீனமாக இருந்தாலும், நீ ஏமாறினாலும், நீ தவறு செய்தாலும் கூட நான் உன்னை பிடிக்க இருப்பேன். ஏன்னா நான் உன்னை அன்பால படைத்தவன். உன்னை விட்டு போக மாட்டேன். நான் உனக்கான ஒளி. உன் இதயம் சோர்ந்து போயிருந்தாலும் நான் உனக்கான பலம். என்னோட கையை பிடிக்கிறியா? நான் உன்னை நடத்துறேன். உன்னை நானே பாதுகாப்பேன். நீ நினைக்கிறதுக்கு மேலே நான் உன்னை காதலிக்கிறேன். நீ கற்பனை செய்யறதுக்கு மேலே உன் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன்னோட இருக்கிறேன். டியர்.